அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளானது ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆடி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இந்த நாள் முழுவதுமே நமக்கு இந்த ஆடி அமாவாசையானது இருக்குது. வியாழக்கிழமை நாளில் இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால இதை வந்துட்டு நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பண வரவு அதிகரிக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. பொதுவாகவே அமாவாசை நாளுங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்ரு கடன் செய்யறது, இதுக்கெல்லாம் ஒரு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த முறை ஏன் இவ்வளவு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பை வாரி வழங்குகின்ற சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணானது இந்த தேதியில் நமக்கு அமைஞ்சிருக்குது. தேதியானது இருபத்தி நாலுன்னு இருக்குது இல்லையா? இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஆறுன்னு வந்து கிடைக்கும். இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. மேலும் தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா எட்டு. இந்த எட்டுங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த சிறப்போடு தான் இந்த அமாவாசையானது இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் முக்கியமாக பணமும் சேரணும், நகையும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முடிச்சு வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரித்தோடு மட்டும் இல்லாமல் அடகில் இருக்கிற நகையும் மீட்டு வருவீங்க. மேலும் மேலும் வந்து தங்கம் வாங்கி சேர்த்துட்டே இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேர் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ளரையே கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்யறது எப்படி, ஏற்ற வேண்டிய தீபம் என்ன என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர நாளை அமாவாசை படையல் எந்த நேரத்தில் போடணும், என்னென்ன காய்கறிகள் அவசியம் சேர்த்துக்கணும், எது வந்து சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறது குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டியை ஒரு முக்கியமான பொருளால் நம்ம நீக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஜம்முன்னு மாறும்னே சொல்லலாம். அந்த பொருள் வீட்டில் இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால தான் நாலு நாளைக்கு முன்னாடியே அந்த பதிவு வந்து போட்டிருந்தேன். அதே பதிவுலேயே ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை சேர்த்து வச்சாலே பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச பரிகாரத்தை செய்யுங்க. இது வந்து குபேர அமாவாசையாக இருக்கிறதுனால நம்மளுடைய பண கஷ்டம் முழுமையுமே வந்து நீங்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள் நாட்கள் எல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறத ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதன்படி குளிக்கிற நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கிறதாகவும் என் கூட வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி அமாவாசை, அதுவும் குபேர அமாவாசை. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் பரிகாரத்தை எடுத்துக்குவதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவசியம் வந்து கிடையாது. பொதுவாக அமாவாசை நாளில் புனித நதிகளில் வந்து நீராடுனா நம்மளுடைய பாவங்கள் வந்து போகும்னு சொல்லுவாங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா கடலில் போய் குளிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும்பாங்க. ஏன்னா கடலில் பார்த்திங்கன்னா உப்பு இருக்குது இல்லையா, அதனால் அந்த உப்பு வந்து நம்மளுடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் போக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாராலையுமே நினச்சப்போல்லாம் போய் கடலில் போய் குளிக்க முடியாது இல்லையா. அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீரையே புனிதமாக மாற்றி நம்ம குளிக்க போகிறோம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல ஒரு பக்கெட் அளவுக்கு சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அதில் நம்ம போட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கல்லுப்பு எடுத்துட்டு எங்களுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாம் இன்றோடு தொலையட்டும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த உப்பை போட்டுருங்க. அடுத்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பல் வந்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து தண்ணீரினுடைய மேற்பரப்பில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நாளைய நாள் முழுக்கவே நமக்கு இந்த அமாவாசை திதியானது இருக்குது. ஒருவேளை குளிக்க முடியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து முக்கியமான பரிகாரம். இப்போ வந்து நம்மளை நாமளே வந்து கிளென்சிங் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு நல்ல காரியம் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உடனடியாகவே நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அமாவாசை நாளில் நாம் சில தான தர்மங்கள் செய்யும்போது அதனுடைய பலன் வந்து அதிகப்படியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் பார்த்திங்கன்னா பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, ஏழை எளியோருக்கு ஏதாவது நம்மளால் ஆன உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவோம். நம்மளால் அந்த அளவுக்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். உங்கள் தலைமுறையினர் மட்டும் கிடையாதுங்க, ஏழு ஏழு தலைமுறையினர், அதாவது உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஏழு ஏழு தலைமுறையினர் செஞ்ச பாவங்களும் வந்து நீங்கும். பாவங்கள் நீங்கும் போது முன்னோர்களுடைய மனமும் வந்து குளிரும், அவங்களுடைய பரிபூர்ண ஆசியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து தவிடுபொடி ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் தான் நம்ம பசுவுக்கும் காகத்துக்கும் வந்து தானமாக கொடுக்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சீசனில் இருக்கக்கூடிய நாவல் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, பிளாக் ஜாமுன், அதுதான். இதை வந்து நீங்கள் வாங்கி காகத்திற்கும் பசுவுக்கும் வந்து தானம் கொடுக்கறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். பொதுவாகவே முன்னோர் வழிபாடு, பித்ரு தர்ப்பணம், பித்ரு கடன், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது கருப்பு மற்றும் ஊதாவை வந்து சொல்லுவோம். கரெக்டாக இந்த பழமும் பார்த்தீங்கன்னா கரு நிறம், ஊதா நிறம் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதை நம்ம தானம் கொடுக்கறது பர்ஃபெக்டாக வந்து நமக்கு பலனை கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது நீங்கள் இந்த விதைகள் இருக்கு இல்லையா, இந்த விதைகளை நீங்கள் தனியாக எடுத்துட்டு காகத்துக்கு வெறும் பழத்தை கூட நீங்கள் ஏதாவது ஒரு வெற்றிலையிலையோ வாழை இலையிலையோ வச்சு மொட்டை மாடியில் நீங்கள் கொண்டு போயிட்டு வைக்கலாம். அது சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஈஸியாக கூட பண்ணி கொடுக்கலாம். பசுவுக்கு கொடுக்கும்போது நம்ம அப்படியே கூட வந்து இதை கொடுக்கலாம். இந்த நாவல் பழம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியதாகவே சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யும் போதே லட்சுமி கடாட்சம் வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த பழத்தை தான் நம்ம பசுவுக்கும் காகத்துக்கும் வந்துட்டு தானமாக வந்து கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் உங்களுக்கு வந்து இந்த நாவல் பழம் கிடைக்காது அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் சுத்த அன்னம், அதாவது வெறும் சாதம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருப்பியல் சேர்த்துக்கோங்க. இதை பிசைஞ்சு உங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு இதை வந்துட்டு நீங்கள் காகத்திற்கும் பசுவுக்கும் வந்துட்டு தானமாக கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாவல் பழம் கொடுக்கறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். அது கிடைக்கலைங்கும் போது இதை பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த குளியல் முறை பரிகாரமாகட்டும், இந்த தான பரிகாரமாகட்டும், எல்லாமே சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை மிக மிக அழகானதாகவும் வளமானதாகவும் மாற்றுங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.